வணக்கம். இந்த அரபிக்குத்து பகுதியில் அரேபியன் கண்ட்ரீஸில் உள்ள வாழ்வியல் முறை, அங்கே உள்ள சட்டங்கள், அங்கே உள்ள நடைமுறைகள், அதாவது அங்கே உண்மையிலேயே வந்து சில பேர் வந்து அங்கே இருக்கவங்க பூரா சேக்கு, அவர்கள் பூரா ப பணக்காரர்கள் எப்படின்னா பெண்களை அடிமைப்படுத்துபவர்கள். அவர்கள்லாம் பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த புர்கா என்று சொல்லப்படக்கூடிய தான் போட்டுருவாங்க. அவர்கள் சுதந்திரமே கிடையாது, ஆண்களுக்கு பெண்கள் அடிமைகள் அப்படின்ற மாதிரியான பல கருத்துக்களை நம்ம நம்ம நம்மளாக ஒரு புரிதலில் புரிஞ்சுக்குவோம், இல்லை பார்த்து சில விஷயத்தை நம்மளாக ஒரு முடிவுக்கு வருவோம், இப்படிலாம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த முதல் பகுதியில் அங்கே உள்ள தண்டனைகளை பற்றிலாம் பேசினோம். அது பார்வையாளர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அரபி பெண்கள் மற்றும் ஆண்கள் அவர்களுடைய வாழ்வியல் முறை அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அவர்கள் சுதந்திரம் இருக்கா, அடிமைகளாக இருக்காங்களா, என்ன மாதிரியான அடக்குமுறைகள் அவர்கள் மேலே திணிக்கப்படுது, இல்லை உண்மையிலே அடக்குமுறைகள் திணிக்கப்படுதா, இல்லை அவர்கள் சுதந்திரமாக தான் இருக்காங்களா, அந்த ட்ரெஸ் மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணணும், மித்த விஷயத்தில் எல்லாம் சுதந்திரம் இருக்கா அப்படின்றத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். யார்கிட்ட அப்படின்னா நம்ம தொடர்ந்து திரு தொழிலதிபரும் திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குனருமான திரு கசாலி அவர்கள்ட்ட தான் பேச போகிறோம். நீங்கள் அரபு நாடுகளை பற்றி முற்றிலும் முழுவதுமான பல தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை சொல்கிறதுக்கு தான் திரு கசாலி அவர்கள் வந்திருக்காங்க. சொல்லுங்கள் சார், இப்போ லாஸ்ட் டைம் நம்ம பார்த்தோம் இந்த தண்டனைகள் பற்றி, இந்த நடுவிரல் வெட்டுற விவகாரம்லாம், ஆ சாரி மோதிர விரல் வெட்டுறது, அது என்ன எஃபெக்டை கொடுக்கும், தலை வெட்டுறது, இது எதற்காக வெட்டுவாங்க, சட்டங்கள் எப்படி இருக்கும், எப்படி விசாரணைலாம் பார்த்தோம்.
ம். மோதிர விரல். மோ ம்.
இப்போ இந்த திருமண பந்தங்களை சொல்லுங்கள். ரெண்டாவது வந்து நம்ம ஆட்களுக்கு எல்லாமே ஒரு நம்ம பொதுவாக இப்போ எனக்கும் கூட நீங்கள் பார்க்கும்போது பெண்கள் எல்லாம் தலை முதல் கால் வரை வந்து அந்த புர்காவாக அதை போட்டிருக்காங்க.
ஆமாம். ம்.
அவர்களுக்கு வெளியே பல இப்போ வெளியே அவங்க தானாக போக முடியாது, அவர்கள் வெளியே நடமாட முடியாது, அவர்கள் சில வேலைகளை செய்ய முடியாது, இப்படிலாம் இருக்கு இல்லையா? இதை பற்றி சொல்லுங்கள். அங்கே பெண்களுக்கு எப்படி ம எப்படியாப்பட்ட சுதந்திரம் இருக்கா, இல்லை அடக்குமுறையில் இருக்காங்களா?
ம், அடக்குமுறைன்னா என்ன நினைக்கிறீங்க? அவங்க இல்லை, நம்ம ஊரில் வந்து அடக்குமுறை இல்லைன்னு நினைக்கிறீங்களா, அல்லது அந்த ஒரு அடக்குமுறை இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அது கம்பேரிட்டிவ் தானே பேச முடியும் பேச முடியும்.
ஆமாம் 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 நிச்சயமாக.
ம்.
இப்போ வந்து என்ன அப்படின்னா, இப்போ பொதுவான பார்வையில் பார்க்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ இந்த இப்போ இப்போ நம்ம ஊரில் உள்ள பெண்கள் இருக்காங்கன்னா டக்குன்னு இப்போ ஒரு மாவு வாங்க போகணுன்னா டக்குன்னு ஒரு ஸ்கூட்டி எடுத்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம இவங்க படத்துலலாம் வரும் டைலாக்கு எதுனா என்ன, அழுகு நைட்டியை போட்ட ஆண்டி டக்குன்னு அண்ணாச்சி கடைக்கு போனாங்கன்ற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
அந்த மாதிரி இப்போ நம்ம வீட்டிலே இருக்கிற இது பெண்கள் என்ன பண்ணால் டக்குன்னு ஒரு வீட்டுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கணும், டக்குன்னு பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் பிள்ளைய விடணும்னா அப்படியே அந்த நைட்டியோட தலைகளே வச்சுக்காமல் அந்த குழந்தைய ஏற்றி கொண்டு போய் விட்டுருவாங்க. இதையும் ஒரு சுதந்திரமாக பார்க்கலாம். ரெண்டாவது வந்து டக்குன்னு பா பார்த்தீங்கன்னா இப்போ தனியாக ஒரு ஒரு ரெண்டு பெண்கள் சேர்ந்து திரைப்படத்துக்கு போகலாம், இந்த மாதிரி இருக்குது. இது இது குடும்ப விழாக்களுக்கு வந்து கணவன் இல்லாமல் இவர்கள் மட்டும் போகலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது. இது மாதிரிலாம் அங்கே இருக்கா?
அங்கே வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்குது. என்னென்னா, பொதுவாகவே பெண்கள் அப்படிங்கிறது வந்து தலை முதல் கால் வரை வந்து உடை போடுறாங்கன்னா ரெண்டு காரணம். ஒன்று வந்து பெண்களோட கவர்ச்சி வந்து எப்போவுமே ஆண்களை வந்து பார்வையை இழுக்கும். அது வந்து ஒரு காரணம் தான், அது சின்ன காரணம் தான். பெரிய காரணம் என்னென்னா அது வந்து பாலைவனம். அங்கே வந்து காற்று அடிச்சேன்னா, மண் காற்று அடித்ததுன்னா கண்ணு மூஞ்சி உடம்பு பூரா வந்து மண்ணாக படும். அதனால் இந்த ட்ரெஸ்ஸு வந்து பெண்கள் வந்து புர்கா போடுறாங்க இல்லையா, அதே மாதிரி ஆண்கள் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் கந்தூரான்னு போட்டிருப்பாங்க.
ம்.
சார் ரெண்டு பேருக்குமே அதே ட்ரெஸ்ஸு. ஏன்னா இது வெள்ளை, அது வந்து கருப்பு, அவ்வளோதான்.
கருப்பு. ஆமாம்.
என்னென்னா முதல் முதலில் பெண்களுக்கு சொத்து உரிமை கொடுக்கப்பட்டது அரபு நாட்டில் தான்.
சரி.
ஸோ அவங்களுக்கு சொத்து உரிமை உண்டு. அப்புறம் இஷ்டத்துக்கு வெளியில் போகிறது அப்படிங்கிறது கட்டுப்பாடு இருக்குது. அந்த கட்டுப்பாடு வந்து ஆண்களுக்கும் உண்டு,
ஓஹோ, ஆண்களுக்கும் கட்டுப்பாடு இருக்கா?
ஆண்களுக்கும் உண்டு. இஷ்டத்துக்கு வெளியில் போகிறது வர்றதெல்லாம் வந்து ஆண்களுக்கும் கட்டுப்பாடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பெண்களுக்கு கட்டுப்பாடு கொஞ்சம் அதிகம்.
இல்லை, ஆண்களுக்கு என்ன மாதிரியான கட்டுப்பாடு இருக்கு?
அவங்களும் இஷ்டத்துக்கு வெளியில் எங்கேயும் போ நினச்ச நேரம் போகிறதுனா என்னன்னு கேள்வி உண்டு அங்கே.
இல்லை, யார் கேட்பாங்கன்ற குடும்பத்தில் உள்ளவங்களா வெளியே?
வெளி வெளியில் கௌ அரசு அரசு வந்து ஒரு ஒரு மாதிரி, நான் பேசுகிறது இப்போ சவுதி அரேபியா வச்சு பேசுகிறேன். இப்போ துபாய் எடுத்திங்கன்னா துபாய் வந்து டோட்டலாக வேறு கண்ட்ரி. அது வந்து அரபு கண்ட்ரி அப்படின்ற இடத்துல இருக்கிற வியாபார கண்ட்ரி. அது வியாபாரத்தில் இருக்கிற எல்லா விதமான அனாச்சாரம், எல்லா விதமான கெட்ட விஷயங்கள், நல்ல விஷயம் எல்லாமே இருக்கும்.
சரி.
அதனால் துபாய் வந்து நீங்கள் ஒதுக்கிடுங்க.
ம்.
ஓகே, அரபு நாடுன்னா மெயினாக வந்து என்ன சொல்லுவோம், பெரிய கண்ட்ரி வந்து சவுதி அரேபியா.
சவுதி தான்.
சவுதி அரேபியாவில் வந்து ரெண்டு பேருக்குமே கட்டுப்பாடு உண்டு. பெண்களுக்கு வந்து அதிகமான கட்டுப்பாடு, ஆண்களுக்கு கொஞ்சமான கட்டுப்பாடு. இப்போ ஆண்கள் வந்து திடீர்னு எங்கேயாவது வெளியில் போகிறா, வெளி பக்கத்து ஸ்டேட்டுக்கு அங்கே எங்கேயாவது போகிறாங்கன்னா என்ன ஏதுன்ற கேள்வி வந்து அங்கே இருக்கிற போலீஸ் போலீஸ் சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து
ஓ, அவங்க நாட்டிலேயே பக்கத்து ஊருக்கு போனால் சொல்லிட்டு போகணுமா?
அதாவது கொடுமைப்படுத்துறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ,
எங்கே போகணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஆனால் போகலாம் வரலாம். பெண்களும் பக்கத்து ஊருக்கு பக்கத்து எல்லாமே போகலாம் வரலாம். இன்னொன்று, பெண்கள் வந்து பாதுகாப்பு வேணுங்கிறதுக்காக குடும்பத்திலே வந்து ஏன் போகிற எங்கே போகிறேன்னு கேள்வி உண்டு. நம்ம ஊர்லேயே வந்து அது வந்து அந்த கட்டுப்பாடு வந்து அரபு நாட்டில் கண்டிப்பாக உண்டு.
அது எல்லா வீட்லேயும் தான் உண்டு. ஆ,
அந்த கட்டுப்பாடு நம்ம ஊரில் அந்த கட்டுப்பாடு நம்ம ஊரில் பண்ணலை அப்படின்னா பெண்கள் வந்து சீரழிஞ்சு போகிறாங்க அப்படின்ற பிரச்சனை வருது இல்லையா? அந்த சீரழிவு வந்து அரபு நாட்டில் இல்லை.
சரி.
அந்த கட்டுப்பாடு இருக்கிறதுனால அது நல்லதாக கெட்டதாக நான் சொல்ல வரல. அந்த ஊரில் வந்து கட்டுப்பாடு அதிகம் நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது. ராத்திரி இன்னொன்று, அந்த ராத்திரி வந்து பன்னெண்டு மணிக்கும் வந்து ஒரு பெண் சுதந்திரமாக முழு நகையோடு நடமாடுனா இந்த சுதந்திரம் பெற்றதா அர்த்தம் சொல்லி நம்ம மகாத்மா காந்தி சொன்னால் சொன்னோம் இல்லையா? அது வந்து இயல்புல வந்து அரபு நாட்டில் இருக்குது.
இல்லை, இப்போ பெண்கள் வந்து இரவில் நடமாடுறதுக்கெல்லாம் அங்கே அனுமதி உண்டா?
உண்டு உண்டு உண்டு.
ம்.
அப்படி பார்த்தா சில நேரம் பார்த்தா அந்த கடைகளில் பார்த்தா ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் பெண்கள் வந்து சென்ட் வாங்குறதுக்கும் அந்த ஸ்பைசஸ் வாங்குறது வாங்குறதுக்கும் என்ன தனியாக பெண்கள் வந்து ஜா பொதுவாக ஜாஸ்தி போக மாட்டாங்க. அவங்க டிரைவர் வந்து இறக்கி விட்டாருன்னா அங்கே அங்கே அந்த வீட்டில் உள்ள பெண்கள், பக்கத்தில் இருக்கிற பெண்கள் எல்லாம் சேர்ந்து மொத்தமாக கடைகளில் ஃபுல்லாக சுற்றுவாங்க, வெளியே வருவாங்க, போவாங்க.
இப்போ இரவில் நடமாடுவாங்க அவங்க.
இருக்கு, அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் உண்டு.
நிச்சயமா உண்டு அங்கே சவுதியிலேயே.
சவுதியிலேயே உண்டு. முன்னாடி இன்னொன்று, I think பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெண்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து அலோடு இல்லை, தனியாக கார் ஓட்டுறது அலோடு இல்லை. அந்த சவுதி அரேபியாவிலே பெண்கள் யார் கார் ஓட்டுனாங்கன்னா அமெரிக்காவிலேருந்து அமெரிக்கன்ஸ் இங்கே வந்து அராம்கோன்னு சொல்லி ஆயில் கம்பெனி இருக்கு இல்லையா, அங்கே வேலை பார்த்த அமெரிக்க பெண்கள் வந்து கார் ஓட்டினாங்க.
ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் பெண்களுக்கோ இந்திய பெண்களுக்கோ வேறு எந்த பெண்களுக்கும் கார் லைசன்ஸ் அலோடு இல்லை.
அமெரிக்கன்ஸ் மட்டும்தான்.
அமெரிக்கன் அவங்க கார் ஓட்டினாங்க, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால அவங்களுக்கு மட்டும் அலோவ் பண்ணாங்க. அது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே மட்டும் கார் ஓட்டிக்கலாம். வெளியில் எல்லா இடத்துலையும் தனியாக போகிற மாதிரி அங்கே வந்து பெண்களுக்கு கார் ஓட்ட அலோடு இல்லை. பட் இப்போ வந்து பெண்களுக்கு லைசன்ஸ் உண்டு. அதே மாதிரி இப்போ வந்து முன்னாடி வந்து எப்படின்னா சினிமாங்கிறது ஹராம் அப்படின்னு சொல்லி ஒரு பார்வை சொல்லுவாங்க. அப்புறம் சொல்லி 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 இது ஹராமெல்லாம் இல்லை, இது ஒரு வகையான மீடியா, இது பவர்ஃபுல் மீடியா, நம்மளுடைய விஷயத்தை வெளியே சொல்லுக்கு ஒரு பவர்ஃபுல் மீடியா அப்படின்னு சொல்லி இப்போ சவுதி அரேபியாலேயே சினிமா தேட்டர் வந்திருக்கு.
ஓஹோ,
ஸோ துபாயில் ஏற்கனவே உண்டு, கத்தாரில் உண்டு, ஓமானில் எல்லா இடத்துலையும் தியேட்டர் ஏற்கனவே உண்டு, சினிமா சம்மந்தப்பட்டு நிறைய அங்கே உண்டு, ஷூட்டிங்கெல்லாம் மற்ற எல்லா இடத்துலையும் அலோடு, சவுதியில் அலோடு இல்லை.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ இன்னொரு கேள்வி இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணம் எப்படி நடக்கும்? அதாவது இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள்கிட்ட வரதட்சணை வாங்கிட்டு ஆண்கள் வந்து திருமணம் பண்ணுறாங்க. அது இந்தியன் ஸ்டைல் அப்படின்னு வச்சுட்டா எல்லா மாநிலத்துலேயும் அப்படி தான் இருக்குது. கேரளா இருந்தாலும் அப்படி தான் இருக்குது, தமிழ்நாடு இந்தியன் ஸ்டைல் அப்படின்னு பொதுவாகவே நம்ம சொல்லிக்கலாம்.
இந்தியன் ஸ்டைல்
இது வந்து இப்போ அங்கே எப்படி நீங்கள் வரதட்சணை வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ணுவாங்களா? அங்கே உள்ள ஸ்டைல் என்ன?
அது வந்து அது வந்து இப்படி வச்சுக்கலேன், ரிவர்ஸ் டௌரி.
அங்கே உள்ள ஸ்டைல் என்ன?
எப்படின்னா வரதட்சணை கொடுத்தா தான் பொண்ணே கிடைக்கும்.
ஓஹோ, வரதட்சணை கொடுக்கலைன்னா பொண்ணு கிடைக்காது.
அது ஆமாம், அது அந்த பொண்ணு ஒரு இடத்துல ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குன்னா அந்த பொண்ணை வந்து இப்போ நான் வந்து அங்கே அர ஒரு அரபு வீட்டில் நான் இருக்கேன்னா எனக்கு இந்த க திருமணம் முடிக்கணும்னா நான் வந்து இந்த பொண்ணுக்கு ஈடாக ஏதாவது ஒரு பெரிய அளவுக்கு பணத்தை பொண்ணோட பணத்தையோ பொருளையோ பொண்ணோட அப்பாவுக்கு கொடுத்து அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணணும். ஸோ ரிவர்ஸ் டௌரி அங்கே
சரி, இப்போ அப்படி இல்லை, இப்போ நம்ம ஊரில் சில பேர் எனக்கு டௌரியே வேணாயா, இந்த பொண்ணு நல்லா இருக்குது, நல்லா படிச்சிருக்கு அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அங்கே டௌரியே வேணாயா, ஆம்பளை நல்லா இருக்கான் இது
உண்டு உண்டு உண்டு. அங்கேயும் வந்து பெண்ணோட அப்பா வந்து பார்த்து இந்த பையன் நல்லா இருக்கான், இப்போ எதிர்காலத்தில் முன்னேற நல்லா வருவான், நம்ம பொண்ணை கொடுக்க காசு வாங்காமல், உதாரணத்துக்கு வந்து ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்தா ஒரு பொண்ணை கொடுப்பேன் அப்படின்ற இடத்துல வந்து பேருக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடு, நீ வந்து பொண்ணை கட்டிக்கோ அப்படின்றதும் அங்கே உண்டு.
இப்போ இதில் அமௌண்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க முன்னாடியே.
பெரிய அமௌண்ட்லாம் உண்டு.
ஆ ஆ
ஆமாம், அதாவது பொண்ணு கிடைக்கிறது நீங்கள் வந்து அங்கே உதாரணத்துக்கு நான் வந்து அந்த ஜுபைல்னு சொல்லி ஒரு ப்ராவின்ஸ் அங்கே அந்த ஏரியாவில் நான் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அங்கே வந்து இந்த உலகத்திலே அதிகமான மெத்தனால் தயாரிக்கிற ஒரு கம்பெனி, அங்கே வந்து ப்ராஜெக்டில் நாங்கள் இருந்தோம். அப்போ அங்கே இருக்கிற ஒரு அரபு ஆஃபீஸர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் வந்து நொந்து போய் கல்யாணம் ஆகலை, அல்ல அப்போ தான் கல்யாணம் ஆயிருக்கு. அப்போ சொல்கிறார் வந்து, நான் வந்து கார் வாங்கினேன், வீடு வாங்கினேன், இதெல்லாம் வந்து பெரிய எக்ஸ்பென்சிவ் இல்லை, கல்யாணம் பண்ணேன், அதுதான் மிகப்பெரிய செலவு எனக்கு.
ம்
ஆமாம், இதுக்கு கல்யாணம் எதுக்குடா பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு, இன்னொன்று சொன்னீங்கல்ல பெண்கள் சுதந்திரம், கல்யாணம் பண்ண பண்ணதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கு அடிமையாக இருக்கேன் அப்படின்னாப்புல.
இல்லை, இப்போ பொதுவாகவே வெளியில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அரபுகள்லாம் வந்து அப்படியே தலைப்பாயை கட்டிக்கிட்டு ஒட்டக ரேஸுக்கு போகிறது, புலி வளர்க்குறது, யா இது வளர்க்குறதெல்லாம் எல்லாம் பண்ணிட்டு ஒரு கெத்தாக சுற்றுறது, அப்படியே தம் அடிச்சு ஜாலியாக இருக்கிறது, அப்படியே கார் ஓட்டிகிட்டு அப்படியே இந்த வகை வகையான கார்.
உலகத்தில் இருக்க உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் காமன் தான். வீட்டில் போனால் பெண்ணுக்கு ஆண் அடிமை, அரபு இந்தியாவை விட அரபு நாட்டில் அரப்ஸ் வந்து பெண்கள்கிட்ட பெரிய அடிமை.
அரபியாலையும் இப்போ வெளியே ஊனா கூட உள்ள ஊமை குத்து தான் குத்து தான்.
வெளியில் வெளியில் புலி, வீட்டில் எலி. ஏன்னா இப்போ எனக்கு எதுக்கு எதனால் இதை சொல்கிறேன்னா, நான் வந்து இந்த லேண்ட்ஸ்கேப்பிங் சொல்லி கார்டன் டிசைனிங் பண்ணுற வேலையை பார்த்தனாங்க. அப்போ வந்து வீடுகளில் போய் டிசைன் பண்ணும்போது ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிற மாதிரி இருக்கும். அங்கே பெண்கள்கிட்டையும் பேச, பெண்கள் பொதுவாக வந்து வே வெளியில் உள்ள வேறு ஆண்கள்கிட்ட வந்து பேச மாட்டாங்க. பட் சவுதி துபாயில் வந்து அப்படி இல்லை, கொஞ்சம் எல்லாமே ஃபார்வேர்டாக ரொம்ப ஓப்பனாக வந்து பேசுவாங்க. சவுதி அரேபியாவில் வந்து அவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டாங்க, கொஞ்சம் புர்கா போட்டு மற்ற ஆண்கள் முன்னாடி அப்படி தான் பேசுவோம். ஆனால் வந்து ஹஸ்பண்ட் வந்து இங்கிலீஷில் பேசுவாங்க. ஒரு எல்லா ஓரளவு எல்லாருமே இங்கிலீஷ் பேசுவாங்க. அங்கே வந்து I want துபாயிலையும் சொல்கிறேன், சவுதியிலையும் சொல்கிறேன்.
இங்கே நீங்கள் சொல்கிறது துபாயில் சொல்கிறீங்க.
ஓகே,
இல்லை, சவுதியில் எஜுகேஷன்லாம் இங்கிலீஷ் படு.
இருக்குது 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 நல்ல எஜுகேஷன் இருக்குது.
ம் ம்
அதாவது சில கிராமங்கள் மாதிரி இருக்கிற ஒரு ரிமோட் பிளேஸில் மட்டும் இன்னும் அர அரபிக் இருக்கும், இங்கிலீஷ் பெருசாக இல்லை. ஆனால் இப்போ எல்லா இடமும் இங்கிலீஷ் வந்துருச்சு. எப்படி சைனா வந்து இங்கிலீஷை கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்குறாங்களோ அது மாதிரி முன்னாடியே வந்து அரபு அரபு நாட்டில் இங்கிலீஷ் வந்துருச்சு.
சரி, இப்போ இந்த விஷயத்தை சொல்லுங்கள்.
இங்கே சொன்னேன்னா இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு இந்த மரம் இங்கே வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஒய்ஃப் வந்து இல்லை இல்லை இந்த மரம் இங்கே வேண்டாம் அப்படின்னாங்கன்னா அது கேன்சல். ஒய்ஃபை மீறி ஒரு துரும்பு தூக்கி நகர்த்த மாட்டாங்க அங்கே உள்ள ஆண்கள்.
ஓஹோ.
ஆனால் வெளியில் பார்த்தா புலி வளர்க்குறதுல உண்டு. நான் வந்து இங்கே துபாய் பக்கத்தில் தெய்துன்னு ஒரு இடம் உண்டு. அங்கே சிங்கம் புலின்னு அங்கே வச்சுருக்காங்க. சாதாரண உழவுது
இல்லை, அப்போ அங்கே சிங்கம் புலிலாம் வளர்க்கலாம்,
வளர்க்குறாங்க. சிங்கம் புலி மானு எல்லாத்தையும் எல்லாம் வளர்க்குறாங்க.
ஆனால் பொண்டாட்டிக்கு அடிமை தான்.
உலக உலக நியதி எப்படின்னா புருஷன் வந்து பொண்டாட்டிக்கு அடிமை.
நம்ம அரபி குத்துன்னு ஆரம்பிச்சதுல ஊமை குத்து இருக்கு உள்ள.
அது எல் ஆமாம். என்னென்னா இதில் ஒரே ஒரு விஷயம், இங்கே வந்து இப்போ இஸ்லாம் கல்ச்சர் வந்து நாலு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஒரு விஷயம் இருக்குது.
ஆமாம், அதை தான் நான் அடுத்து கேட்க வந்தேன்.
உங்களுடைய டவுட் என்னன்னு கேளுங்க, அதை நான் சொல்லிடுறேன். இப்போ என்னென்னா நாலு கல்யாணம் வரைக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கல்யாணத்திலேயே ஒரு பொண்டாட்டிக்கு அடிமையாகி இந்த பாடு வர்றாங்க. நாலு கல்யாணங்கிறது அரபு நாட்டிலேயே ரொம்ப ரொம்ப குறைவு.
ஓஹோ.
ஆனால் இருக்குது, ரெண்டு கல்யாணம் மூணு கல்யாணம் பண்ணிருக்கு. நாலு கல்யாணம் ரொம்ப ரொம்ப ரேர்.
எப்படி அதுக்கு பெண்கள் ஒத்துக்குவாங்களா? ரெண்டு கல்யாணம் ரெண்டு.
வேறு வழியும் இல்லை.
ம்
இந்த மாதிரி கல்யாணம் பண்ணணும். அது வந்து மகர்னு சொல்லி அந்த ரிவர்ஸ் டௌரின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து இன்னொரு பெண்ணுக்கும் கொடுத்து அவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அந்த கல்யாணத்தில் வந்து முக்கியமான சரத்துக்கள் என்ன அப்படின்னா, உடலாலும் பணத்தாலும் வசதியாலும் இரண்டு பேர்னா ரெண்டு மனைவிகளையும் சமமாக நடத்தணும்.
ம்
உடலாலும் அப்படின்னா இன்றைக்கி இந்த வீட்டில் தங்கினா நாளைக்கு அந்த வீட்டில் தங்கணும். அப்படி தங்காமல் போனால் அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் இவங்களுக்கு தண்டனை உண்டு உண்டு.
ஓஹோ, அதுவும் உண்டு.
ஸோ உடலாலும் பொருளாலும் எல்லாத்திலையும் வந்து ரெண்டு பேர் மூணு கல்யாணம் பண்ணால் மூணு வீட்லேயும் மூணு பேரையும் சமமாக நடத்தக்கூடிய திராணி இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கல்யாணம் பண்ணலாம்.
இல்லைன்னா பண்ண முடியாது.
ஆமாம், இது வந்து எப்படின்னா யார் பண்ணுறாங்கன்னா வசதி வாய்ப்பில் ரொம்ப பெருசாக இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பண்ணுறாங்க. இப்போ வர வர என்னாச்சுன்னா இது தேவையா அப்படின்ற மாதிரி வந்து குறைஞ்சிருக்கு.
ஓஹோ. இப்போ இந்த தலாக்குன்றாங்களே, தலாக்குன்னா டக்குன்னு தள்ளி விட்டுறலாம். ஒரு ஃபோனில் கூப்பிட்டு தலாக் சொல்லிவிட்டு நீ இன்னும் கூட காலி, நீ என் பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு பண்ணலாமா? அப்படி பண்ண முடியுமா?
அதெல்லாம் பண்ணவே முடியாது, அதெல்லாம் பண்ணவே முடியாது.
அது ஆமாம், அப்படி பண்ண முடியுமா?
தலாக்குங்கிறது வந்து இப்போ தலாக்குன்னு ஒரு பொண்ணை சொல்லிட்டேன்னா அந்த பொண்ணை பார்த்து அப்பன் சும்மா இருப்பானா?
ம்
இல்லை அந்த ஏ அந்த ஏரியாவில் இருக்க ஜமாத் சும்மா இருக்குமா? ஏன் தலாக் சொல்கிற, அவன் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணணும்.
ம் விசாரணை எல்லாம் நடக்கும்.
எல்லாம் உண்டு, எல்லாம் உண்டு.
ம் ம்
ப்ரூவ் பண்ணணும். இஷ்டத்துக்கு வந்து எனக்கு இந்த பொண்டாட்டி பிடிக்கல தலாக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூணு வாட்டி தலாக் தலாக் தலாக், இவ வேணாம், இவளை நான் வந்து கொஞ்சம் பணத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணுறேன், அடுத்து ஒரு வாரம் கழிச்சு இவ தலாக் தலாக் தலாக், அதெல்லாம் நடக்கவே நடக்காது, வாய்ப்பு இல்லை.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ பொதுவாக சொல்லப்படுறது என்னென்னா, ஒரு ஒரு முஸ்லீம் ஆண் வந்து இன்னொரு பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்னு விரும்பினாலோ, இல்லை ஏற்கனவே இருக்கிற மனைவியை அவனுக்கு பிடிக்கலனால தலாக்குன்னு மூணு டைம் சொல்லிட்டா போதுன்னா போதுன்னா
அது அது சொல்கிறது வந்து புருஷன் பொண்டாட்டிக்கு பிடிக்கல, ரெண்டு பேரும் மனசார சரி வேண்டாம் பிரிஞ்சிரும் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சொசைட்டியில் ஒன்று சொல்லணும்ல, இவன் வந்து தலாக் சொல்லிடுறான், இல்லை அவன் வந்து தலாக் சொல்லணும்னா கூட வழி உண்டு. பொண்டாட்டியும் புருஷனா தலாக் பண்ணலாம்.
ஓஹோ, அப்படி ஒரு வழி உண்டு.
ஆமாம், இருக்கு இருக்கு.
ஆனால் அதெல்லாம் இப்போ வந்து பேசப்படுறதே இல்லையே. ம் ம்
எனக்கு பொண்டாட்டிக்கு புருஷனை பிடிக்கல அப்படின்னா அவளும் வந்து அங்கே சொல்லணும், எனக்கு வந்து இவன் புருஷன் இப்படிலாம் எனக்கு பண்ணுறான், எனக்கு இவன் கூட வாழ பிடிக்கல, அப்போ நீ தலாக் சொல்லு.
ஓ, அப்படி இருக்கு. ரெண்டு ரெண்டு கூட ஆண் மட்டும் சொல்றது கிடையாது.
இருக்கு, ரெண்டு பேர் இருக்கு, ரெண்டு பேர் ஆ ரெண்டுக்குமே இருக்குது.
ஆ
ஆனால் தலாக்கு சொல்கிறதும் அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் தலாக் சொல்லிவிட்டு அடுத்து இன்னொரு கல்யாணமும் ஈஸி இல்லை அவங்களுக்கு.
ம் அது அதில் என்ன சிக்கல் வரும்?
அதனால் பணம் கொடுக்கணும், ஆளை கொடுக்கணும், பொண்ணு நல்ல பொண்ணாக அமையணும். இந்த மாதிரி கொதிக்கிற எண்ணெயிலேருந்து அடுப்பில் விழுந்த மாதிரி இந்த பொண்ணு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு தலாக் சொல்லிட்டு இன்னொரு பொண்ணு வந்து அவள் வந்து ரொம்ப ராட்சசியாக இருந்தான்னா
ம் ஆனால் இந்த தலாக் சொல்கிறதுக்கு முன்னாடி விசாரணைகள்லாம் நடக்கும், அப்படி தானே?
விசாரணை உள்ளுக்குள்ளே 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 பேசுவாங்க.
விசாரணைகள் நடத்தி தான் ஆ உள்ளுக்குள்ளே அவங்க குடும்பத்துக்குள்ளே பேசுவாங்களா?
உள்ள அந்த ஜமாத்தா குடும்பத்துக்குள்ளே, குடும்பத்தை தாண்டி வந்து அந்த ஜமாத் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து இது என்ன நடக்குது, நீதிமன்றம் சின்ன மினிமம் மினி நீதிமன்றம் உண்டு.
ஆமாம், அது ஒரு நீதிமன்றம் மாதிரி தானே கணக்கு.
அது இஷ்டத்துக்கு நான் நினச்ச எடுத்தேங்க ஒருத்தன்னு பண்ணுறது வேலையே இல்லைங்க.
அதான் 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 அதான். ம்
அந்த இஸ்லாம் கல்ச்சரில் அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப வந்து ஒரு மாதிரி தீவிரமாக இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்
தவறு பண்ணுறதுல வந்து தெரியாமல் பண்ணிக்கிடுவாங்க, எல்லா விதமான கெட்ட காரியங்களும் பண்ணுவாங்க.
அதான், அது எல்லா நாட்டிலையும் உள்ளது தானே.
ஆனால் சட்டத்திட்டங்கள் சட்டத்திட்டங்கள்னு வரும்போது இந்த ஷரியத்து சட்டம் சொன்னாங்க இல்லையா, இந்த சட்டம் தலாக்கு மூணு முறை தலாக் அப்படின்னு ஈஸியாக சொல்ல முடியாது.
ம்
ஆண் மட்டும் தலாக் பண்ணுறதுல பெண்ணும் தலாக் பண்ண முடியும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் சம உரிமை, கிட்டத்தட்ட சம உரிமை உண்டு அப்படிங்கிறது தான்.
ம் நிச்சயம்.
ஸோ அதனால் தலாக் வந்து ஈஸி இல்லை. ஒன்ஸ் தலாக் பண்ணிட்டானே இன்னொரு பொண்ணை கட்டுறதுக்கு அவங்க வந்து மகர் அப்படின்னு சொல்கிற ரிவர்ஸ் டௌரி அதை கொடுத்து இன்னொரு பொண்ணை கட்டிட்டு வந்து அவளுக்கு வந்து சப்போஸ் இந்த வீடு பிடிக்கல, வீடு இடித்து கட்டு அப்படின்னா கட்டி ஆகணும்.
ஓஹோ, அது போக இப்போ வந்து என்னென்னா இந்த இதெல்லாம் இருக்கா அங்கே வந்து என்னென்னா, இப்போ தலாக் பண்ணிட்டீங்கன்னா காலத்துக்கும் அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணும், மாதம் அதெல்லாம் கிடையாது.
அவ்வளோ சிக்கல் இருக்குது. அதெல்லாம் கிடையாது. தலாக் பண்ணியாச்சுன்னா வந்து செட்டில்மெண்ட் ஆகும், முடிஞ்சிடும்.
ம் இல்லை, அப்போ ஏதாவது பணம் கொடுத்து தான் பண்ணுவாங்களா?
அவங்களுக்கு அந்த கண்டிப்பாக செட்டில்மெண்ட் உண்டு, கண்டிப்பாக செட்டில்மெண்ட் உண்டு உண்டு.
ஓ, பண்ணுவாங்களா? ஓ ஆ
எனக்கு என்ன எனக்கு இந்த மாதிரி ஏன்னா செட்டில்மெண்ட்டுக்கு தான் முதல்ல கல்யாணம் பண்ணும்போதே அந்த பொண்ணுக்கு இவ்வளோ காசு கொடுத்தானா கூப்பிட்டு வர்றாங்க.
ஓ, அதுனால செட்டில்மெண்ட் முன்னாடி பண்ணுற மாதிரி.
ஆமாம். அதனால் அந்த இன்னொன்று எல்லா சொத்தும் சொத்தில் வந்து ஒரு பகுதி வந்து அந்த பொண்ணு பேர்லேயும் இருக்கும்.
ஆ ஆ. ஓஹோ ஆ.
இப்போ அப்பனோட சொத்தில் வந்து பொண்ணுக்கும் பங்கு உண்டு.
இப்போ இந்த அரபி தொடர் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. திரு கஜாலி அவர் நம்மகிட்ட நிறையா விஷயங்களை சொல்லிட்டு இருக்காரு. நாம் கேள்விப்பட்ட விஷயங்களும் அதில் இருக்கலாம், சிலர் கேள்விப்பட்டது, ஆனால் பலரும் கேள்விப்படாத பல விஷயங்களை நம்மகிட்ட பகிர்ந்துகிட்டு இருக்காரு. காரணம் வந்து திரு கஜாலி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்கள் வந்து துபாயிலையும் அரபு அரபு நாடுகளில் பல நாடுகளில் தொழில் செய்திருக்கிறார். அதே மாதிரி அவர் வந்து பல நாடுகள் வேலையும் செய்திருக்கிறார் அதுக்கு முன்பு. ஸோ அதற்கப்புறம் இன்று ஒரு திரைப்பட தயாரிப்பாளராக ஒரு இயக்குனர் ஆகிட்டார். இனி அடுத்தடுத்து படங்கள் தயாரிக்க போகிறாரு. அப்படி இருந்தால் கூட அவருடைய மலரும் நினைவுகள் பல அவர் சந்தித்த விஷயங்கள் எல்லாம் நம்மகிட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்காரு. அது தொடரும், தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.